அனைவருக்கும் வணக்கம். இது மனதை அடிப்படையாக கொண்ட ஒரு சிறு மடுக்கணி மடிக்கணினி. இது மெஷினுக்கானதல்ல, உங்கள் மனதிற்கானது. விரைவில் ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து முப்பதனாயிரத்துக்கு வர இருக்கிறது. உங்கள் மூளை ஒரு குவாண்டம் ஆய்வகம். உங்கள் மூளை ஒரு குவாண்டம் ஆய் ஆய்வகம். Biolight mind photon and your pineal gland. No wire, no freezing temperatures. No wire, no freezing temperature. ரூ ஐம்பது கோடி செலவாகும் கிராஃபின் கியூபைட் விட ரூ முப்பதாயிரத்தில் கிடைக்கும் பயோலைட் குவாண்டம் கோர். ரூ முப்பதாயிரத்தில் கிடைக்கும் biolight quantum core. This is the revolution of light beyond vision. This is the revolution of light beyond vision. திருக்குறள் முன்னூற்றி ஐம்பத்தி மூணு சொல்லுகிறது, ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நணிய துடைத்து. To spotless mind, to spotless mind, whose heart is clear more than earth, the quantum hole is the quan the quantum black hole is near. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மிக குறைந்த மலிவான விலையில் பைண்ட் மைண்ட் ஃபோட்டான் அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு குவாண்டம் மெக்கானிசம் உங்கள் விலையில் எதிர்பார்க்கின்ற விலையில். நன்றி. அனைவருக்கும் ப பகிருங்கள். இது உலகத்தினுடைய புரட்சி. இதை புரிந்து கொள்ளுங்கள். விரைவில் வர இருக்கிறது. விருப்பம் உடையவர்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.